அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் எப்போதும் எனர்ஜியோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? யாருக்கு தான் ஆசை இல்லாத இருக்கும்? உண்மைதானே? எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனா அதற்குண்டான வழிமுறைகள் என்ன? எப்படி இருந்தா நம்ம எனர்ஜியோடு இருப்போம் என்பதை தெரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் நம்மால் என்ன பண்ண முடியல, ஒரு எனர்ஜியோடு வாழ முடிவதில்லை. நம்ம எனர்ஜியோடு இருப்பதற்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கண்ணால் காண முடியாத ஒரு உறுப்பு தான், அங்கம் தான் காரணமா இருக்கு. அது என்னங்க கண்ணால காண முடியாத உறுப்பு அங்கம்னா மனம்தான். மனதான் நம்மள ஆனந்தமா சந்தோஷமா வச்சிருக்குது. அந்த மனம்தான் நம்மளை கவலையா வேதனையாவும் வச்சிருக்கு. இந்த மனம் சில நேரங்கள்ல பாசிட்டிவா நடக்குது, சில நேரங்கள்ல நெகட்டிவாவும் ஆக்ட் பண்ணுது. இந்த மனம் டபுள் ஆக்டிங் பண்ணக்கூடிய ஒரு பக்கா நடிகர். அந்நியன் படத்துல விக்ரம் வர மாதிரி இந்த மனம் ஒரு நிமிஷம் சந்தோஷத்துக்கு ஓடுது, ஒரு நிமிஷம் துக்கத்துக்கு ஓடுது. இந்த மனம் என்கின்ற அதில் உருவாக்குற எண்ணங்கள் தான். உங்ககிட்ட என்ன விதமான எண்ணங்கள் உருவாகிறது, அந்த எண்ணங்கள் வைத்துதான் உங்களுடைய மகிழ்ச்சியானது சந்தோஷமானது உங்களுக்குள் ஏற்படுகிறது. நல்ல எண்ணங்களை நீங்க எண்ணி வந்தீங்கன்னா உங்க மனம் எப்போ எப்படி இருக்குங்க, சந்தோஷ நிலையிலே அது வைத்திருக்கிறது. அந்த எண்ணங்கள் உங்களை சந்தோஷ நிலையில் வைத்திருப்பதற்கு உடல்ல பல்வேறு வேலைகளை உங்களுடைய எண்ணங்கள் செய்கிறது. எண்ணங்களுக்கு ஒரு அதிர்வு சக்தி உண்டு, ஒரு அதிர்வு ஆற்றல் உண்டு. அது உங்க உடலுக்குள்ள நீங்க என்ன விதமான எண்ணங்களை எண்ணுகிறீர்களோ அதற்குண்டான அதிர்வுகள் ஏற்படும் போது அது சில சுரப்பிகளை போய் தூண்டுகிறது. நம்ம உடம்புல பல்வேறு விதமான சுரப்பிகள் இருக்கு. அந்த சுரப்பிகள் நல்லவை சுரக்கக்கூடிய திரவங்களை சுரக்கக்கூடிய சுரப்பிகளும் இருக்கு.
கெட்ட திரவங்களை சுரக்கக்கூடிய சுரப்பிகளும் இருக்கு. நல்ல எண்ணங்களை எண்ணி வந்தால் அந்த அதிர்வுகள் போய் நம்ம உடம்புல சுரப்பிகளை போய் தூண்டி அதிலிருந்து நல்ல திரவங்களை உடலில் சுரக்க செய்கிறது. இந்த நல்ல எண்ணங்கள் உங்களுடைய பிட்யூட்டரி கிளாண்டை போய் அது என்ன பண்ணுதுன்னா ஊக்குவிக்கிறது. முதலில் சென்டர் பாயிண்ட் பிட்யூட்டரி கிளாண்டு தான். அது எங்க இருக்கு? உங்களுடைய இரு கண்ணுக்கு புருவ மத்தியில உள்ள இருக்கிறது. அதை யோகத்துல என்ன சொல்லுவாங்க? நெற்றிக்கண், யோகக்கண், நடுக்கண், நீதிக்கண், வீதிக்கண் பல பேர் வச்சு அழைப்பாங்க. பல நூறு பேர்கள் இருக்குது அதுக்கு. நான் ஆங்கிலத்துல அதை பிட்யூட்டரி கிளாண்டுன்னு சொல்கிறோம். இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் என்ன பண்ணுகிறதுன்னா உங்களுக்கு மெலோடின் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவத்தை சுரக்க செய்கிறது உடம்புல. அந்த மெலோடின் திரவமானது உடலில் இருக்கின்ற அங்கங்களுக்கெல்லாம் போய் ஒரு உற்சாகத்தை, ஒரு ஊக்குவிப்பை என்கரேஜ் பண்ணுது. இது உங்க உடம்புல நடக்கக்கூடிய செயல்கள். இது நமக்கு புரியறது இல்லை. அது போய் உங்க உடம்புல அதிகமான அந்த மெலோடின் திரவமானது சுரக்க சுரக்க நீங்கள் எப்போதும் ஒரு எனர்ஜெட்டிக்கா, நீங்க ஒரு உற்சாகத்தோடு புத்துணர்ச்சியோடு உங்களால் இருக்க முடிகிறது. அதற்கு காரணம் என்னன்னா, நீங்க எப்போதும் நல்ல எண்ணங்களையே எண்ணி வரக்கூடிய செயலை நீங்கள் செய்ய ஆரம்பித்தால், the positive thoughts, the positive think, நீங்க நல்லதையே எண்ணணும், நல்லதையே சிந்தனை பண்ணணும். அப்படி நீங்க உங்க மனதை நீங்க டியூன் அப் பண்ற அந்த ஆற்றல் கலை உங்களுக்கு வந்துடணும். அப்போ பாத்தீங்கன்னா இந்த திரவமானது உடம்புல சுரந்து உடம்புல இருக்கக்கூடிய எல்லா அங்கங்களையும் போய் என்ன பண்ணுதுன்னா ஒரு ஆக்டிவேட் பண்ணுது. அப்ப உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஒரு எனர்ஜியானது கிடைக்க ஆரம்பிக்கிறது. ஆக்டிவா இருப்பீங்க நீங்க. இல்ல உங்க உடம்புல உங்க மனமானது தீய எண்ணங்களை எண்ண ஆரம்பிக்கிறது. அந்த தீய எண்ணங்கள் என்ன பண்ணுது, அதிலிருந்து என்ன பண்ணுகிறதுன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் வேற ஒரு ஆறு ஆக்ட் பண்ணி ஒரு நாளம் என்ற சுரப்பியை சுரக்க செய்யுது.
இந்த நாளம் என்ற ஹார்மோன் என்ன பண்ணுதுன்னா அட்ரீனல போய் சுரக்க செய்யுது. இந்த அட்ரீனல் என்ன பண்ணுதுன்னா கார்டிசால் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவத்தை சுரக்குது. இந்த கார்டிசால் திரவம் என்பது ஒரு விஷத்தன்மை வாய்ந்தது. அது உடம்புல இருக்கிற அங்கங்கள் எல்லாம் போய் என்ன பண்ணுது, பாதிக்க செய்கிறது. இதனால நம்முடைய உடல் என்ன ஆகுது, உற்சாகம் இழந்து போகிறது. உடல் சோம்பல் தனத்தை கொண்டு வருது, உடல் முடக்கப்படுகிறது. அப்போ நம்முடைய மனம் எவ்வாறு இருக்கிறதோ அதை பொறுத்துத்தான் நம்முடைய எனர்ஜியா இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு வருகிறது. இது தொடர்ந்து நீங்கள் மனதில் நல்ல எண்ணங்களையே எண்ணி வருகின்ற வேலையை நீங்க செய்தீங்கன்னா எவ்வளவு பலன்களை தருது பாருங்க. எப்பப்பா எப்ப பார்த்தாலும் ஒரு முகமலர்ச்சியாவே இருக்கிற, எப்ப பார்த்தாலும் நீ சந்தோஷமாவே இருக்கிறியா, உன் முகத்தை பார்த்துக்கினே இருக்கலான்ற எண்ணம் இருக்குதியா சொல்றாங்கல்ல. இதனுடைய ரியாக்ட் நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னா, நீங்க பத்து பேர் மத்தியில நீங்க ஒரு ஆள் நின்னுருந்தீங்கன்னா யாரோ ஒருவர் தன்னுடைய மனக்குறையை சொல்வதற்காக வந்தார்னா இந்த பத்து பேர்ல உங்ககிட்ட தான் நேரா வந்து அவருடைய மனக்குறையை சொல்லுவார். ஏன்னா உங்க உடம்பு எனர்ஜெட்டிக்கா இருக்கு, ஒரு பாசிட்டிவ் கரண்ட் உங்க உடம்புல பாஞ்சிட்டு இருக்கு. அதனால உங்க உடம்புல ஒரு எனர்ஜி அதிகமாக ஆக உங்களோட முகமானது என்ன ஆகுதுன்னா ஒரு பொலிவாக மலர்ச்சியாக மாறுகிறது. உங்களை சுற்றி ஒரு காந்த சக்தி உருவாக்குறது, வேற விஷயம் ஒண்ணும் இல்லை. இந்த ஆறாவட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லா விரிவடையும், அது மற்றவர்களே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ எந்த நேரமும் நல்ல எண்ணங்களை எண்ணுதல், அந்த முறையை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டால் உங்க உடம்பு எந்த நேரமும் என்ன ஆகும்னா ஃபுல் பேட்டரியில இருக்கும். பேட்டரி வீக் ஆகாது, உடல் தளர்ந்து போகாது, நரம்பு தளர்ச்சி வராது, சிந்தனை குறைவு வராது. இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல எண்ணங்களின் மூலமாக வருகின்ற உடலிலே நடைபெறுகின்ற வேதியியல் ரசாயன மாற்றங்கள் உங்கள் உடலுக்கு வெளியே அதனுடைய செயலை காட்டுவதால் நீங்க உடல் உள்ளளவிலும் எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க, வெளி அளவிலும் எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. நல்ல செயல் செய்யக்கூடிய ஆக்டிவ் உங்ககிட்ட வந்துவிடும். ஆக உங்கள் மனதை டியூன் அப் பண்ணுகின்ற அந்த கலையை, அந்த வித்தையை நீங்க கத்துக்கினீங்க எப்போதும் எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.